ஏறி நிக்கிறாங்க, வேன் மேல ஏறி நிக்கிறாங்க, மரத்துல இருந்து குதிக்கிறாங்க, எவ்வளவு பேர் போறாங்க. இப்ப இவருக்கு Y category கொடுக்காம வேற யாருக்கு Y category கொடுப்பீங்க? அப்ப உங்க முதலமைச்சருக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அப்ப என்ன சொல்ற, ரசிகர்கள்ட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காண்டி நீங்க பாதுகாப்பு கேக்குறீங்களான்னு வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன் நானு. ஏங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு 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 மிக ஒரு தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்து இன்னைக்கு அரசியல் கட்சியாக மாறி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக மாறி இருக்கும் ஒருத்தருக்கு அச்சுறுத்தல்கள் இருக்கு. Y கேட்டகரிலாம் சும்மா நீங்க கேட்டவங்கலாம் தூக்கி குடுத்துற மாட்டாங்க. அவங்க ஆய்வு பண்ணுவாங்க. ஆய்வு பண்ணி உண்மையாலே அவருக்கு இருக்கா, அச்சுறுத்தல் இருக்கான்றதெல்லாம் பார்த்துட்டு ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் அது ப்ரொவைட் பண்ணுவாங்க. சும்மா எல்லாம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அவருக்கு எவ்வளவு பாதுகாப்பு, சேஃப்டி மெஷர்மெண்ட் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவரை வந்து வீட்டுல இருந்து கொண்டு வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டை முடிச்சுட்டு கொண்டு போறது எவ்வளவு கஷ்டம்ன்றது அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏசி ரூம்ல உட்காந்துட்டு அவருக்கு எதுக்கு Y கேட்டகரின்னு எவனா ஒருத்தன் எதனா பண்ணிட்டான்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இவர் எதுக்கு நீங்க கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்க வேணாம், நமக்கு எதனா வாயில வேற எதனா ஒண்ணு வந்துடும். ஏங்க அவரோட பாதுகாப்பை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவ்வளவு தெளிவா சொல்லிட்டாரு. மக்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, மக்களுக்கு எதனா ஒரு அசம்பாவிதம் ஆச்சுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் வந்து ஒருத்தரை பிடிக்கலன்றதுக்காண்டி வந்து கண்ட மேனிக்கெல்லாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா? அதுவும் நீங்க எல்லாம் பத்திரிகையாளரே கிடையாது, திமுகவின் கொத்தடிமை கூட்டம். திமுக சொல்றதை கேட்டு நீங்க பேசுற ஒரு கூட்டம் நீங்க. அதுதான் எங்களோட தோழர் ரமேஷ் நேத்து விவாத மேடையில சிறப்பா சொன்னாரு. திமுக ஆதரவாளர் சொல்லிட்டு பேசுங்க, நான் பதில் சொல்ல தயார்ன்றான் நம்ம பையன். நீங்க திமுக ஆதரவாளர் போட்டுட்டு பேசுங்க, நான் தமிழக வெற்றி கழகம், நான் திமுக சொல்லி பேசுங்க. அது என்ன பத்திரிகையாளர் அரசியல் விமர்சனன்ற பேர்ல திமுக சொல்லிக்கிறதுக்கே உங்களுக்கு வெக்கமா இருக்கா? அது போட்டுக்கிறதுக்கு நீங்க பயப்படுறீங்களா?